வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது ஜூலை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த இந்த ஜூலை மாதம் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் நாம் இந்த காணொலியில் கொஞ்சம் ஆதாரபூர்வமாக கொஞ்சம் பார்க்க போகிறோங்க. ரிஷப ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா சுக்கிர பகவான். பொதுவாக சுக்கிர பகவான் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு கட்டம் மாறக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் யாருன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். கொடுக்குறவரை கூரை பிச்சுட்டு கொடுப்பாரு சுக்கிரன் சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னப்பா சுக்கிரன் தசை அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக சுக்கிரன் அப்படின்னா அதிர்ஷ்டக்காரகன்னு யாருன்னா சுக்கிரன் தான். நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம், சும்மாவே சுற்றிட்டு இருந்திருப்பாங்க, சரியான ஒரு சம்பளம் இருக்காது, நல்ல வேலை இருக்காது. ஆனால் அவங்க பார்த்தா இடம் வாங்கி போடுவாங்க, வீடு கட்டுவாங்க, தொழில் ஆரம்பிப்பாங்க, ஒரு அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் வாங்குவாங்க, வெளிநாடு வெளி மாநிலம் போவாங்க. இந்த சமுதாயத்தில் இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தா அவங்க சூப்பராக, அதாவது அடுத்த அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போயிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும், என்னடா நம்ம நல்ல ஜாபில் இருக்கிறோம், நல்ல வேலையில் இருக்கிறோம், நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவத்தில் இருக்கிறோம், நம்மளால ஒன்றும் பண்ண முடியலையே, ஆனால் அவங்க மட்டும் ஒன்று செய்யறாங்களே. ஏன்னா அந்த காலத்தில் வந்து மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம வாழணும் தான் ஆசைப்பட்டோம், சரிங்களா? இந்த காலம் அப்படி இல்லை, நாம் என்னதான் வாழ்ந்தாலும் மற்றவங்க வாழ்றாங்களே அப்படின்ற ஒரு கண் பார்வை நமக்குள்ளார அதை கண்டிப்பாக இருக்கதான் செய்யும், சரிங்களா? அது மாதிரி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அப்படியாப்பட்ட சுக்கிரன் தான் உங்க ராசிக்கு அதிபதியா இருக்கிறார். அந்த அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தா இப்ப சுக்கிர பகவான் உங்க வீட்டுக்கு அதிபதி, உங்க வீட்டிலேயே இப்ப ஆட்சியா இருக்கிறார். அப்படின்னா இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறு தேதி வரைக்குமே சுக்கிரன் வந்து உங்க சொந்த வீட்டில தான் இருப்பார், உங்க வீட்டில தான் இருப்பார். அப்ப உங்க வீட்டுக்கு அதிபதி உங்க வீட்டிலேயே இருந்து இந்த மாசம் பிறக்கும் போது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தோட தான் அந்த மாசம் பிறந்திருக்குதுங்க. அதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு நினைச்ச ரிஷபராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் சூப்பரா இருக்க போகுது. கிட்டத்தட்ட இந்த மாசம் இருபத்தி ஆறு தேதி வரைக்குமே சுக்கிரன் தன் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பொதுவா சுக்கிரன் நம்ம வீட்டில் இருந்தாருன்னா வண்டி வாகனம் வாங்குற யோகம் உண்டு, மண்மனையை மாத்திர யோகம் உண்டு, ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய யோகம் உண்டு, புதுப்பிக்கக்கூடிய யோகம் உண்டு. அதாவது நம்ம என்ன செய்யணும்னு நினைச்சு நம்மளால செய்ய முடியாம ஒரு காலதாமதங்கள் ஆயிட்டு இருந்ததோ அந்த விஷயம் குறிப்பா இந்த இருபத்தி ஆறு தேதிக்குள்ளார உங்களுக்கு நடக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு உண்டு. ஒருத்தர் கல்யாணம் ஆகும்னு எதிர்பார்ப்பு இருக்கும், ஒருத்தர் குழந்தை வேணும்னு எதிர்பார்ப்பு இருக்கும், ஒரு நாளுக்கு ஒருத்தருக்கு வெளிநாடு போகணுன்ற எதிர்பார்ப்பு இருக்கும், ஒருத்தருக்கு சொந்த ஊர்ல சாதிக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த மாதிரி பார்த்தா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்விக்கு இருபத்தி ஆறு தேதிக்குள்ளார கண்டிப்பா ஒரு மாற்றத்தை பார்க்கலாம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தபடி பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்திலேயே அதாவது மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா குரு பகவானும் உட்கார்ந்துருக்கிறது அது ஒரு அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு. ஏன்னா அதாவது ஒவ்வொரு மாதமும் அந்த மாத பலன் வந்து வரவு செலவு கணக்கு வழக்கு பார்க்கறத நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் மட்டும்தான். அதனாலதான் மாத கிரகம் சூரியன் நம்ம சொல்றோம். அந்த சூரிய பகவான் உங்களுக்கு தனஸ்தானத்துல இருக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பதினேழு தேதி வரைக்குமே சூரியன் வந்து உங்களுக்கு தனஸ்தானத்துல தான் இருப்பார். அதனால ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு கண்டிப்பா அதாவது நாலு காசு வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. உங்களுடைய திசா புத்தி மட்டும் நல்லா இருந்தா பதினேழு தேதிக்குள்ளார உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மே மாசம் பதினாலாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானத்துல போனதுனால இந்த கடன் சுமைகள் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு குறையும். ஏன்னா குடும்பஸ்தானத்துல போய் குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறார். நவகிரகத்திலேயே சுப கிரகம் யாருன்னா குரு தான். அதுக்காக தான் என்ன சொல்லுவாங்க, குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. மெயினா குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடம், அது குடும்பஸ்தானம் இல்லாத தனஸ்தானத்துல போய் உட்காந்ததுனால உங்களுக்கு தனம்னா பணம், நாலு காசு வரக்கூடிய வருமானம் வரக்கூடிய யோகம் உண்டு. வேலை வாய்ப்புல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் முன்னேற்றம் நீங்க பார்க்கலாம். இது போக குடும்பத்தில் இருக்க வேண்டிய இந்த மருந்து மாத்திரை உடல் உபாதைகள் இந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜிக்கு சம்மந்தப்பட்ட சில பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக குறையறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானோட இணைஞ்சிருக்கிறார். எப்பயுமே சூரியன் வந்து நட்பா இருக்க வேண்டியவர் யாருன்னா குரு மட்டும்தான். அதனாலதான் தனுசு ராசிக்கும் அதாவது மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே குரு சூரியன் வந்து அவர் நட்பா போய் உட்காருவார். அது போக வந்து கும்பராசிக்கு மட்டும்தான் சூரிய பகவான் நட்பா இருப்பார். மற்றபடி இருக்கக்கூடிய ஒன்பது கட்டத்துக்குமே அவர் வந்து உச்சமா இருப்பாரு, நீச்சமா இருப்பாரு, ஆட்சியா இருப்பாரு, மேற்கொண்டு பகையா தான் இருப்பாரு. சரிங்களா? ஆனா அப்படியாப்பட்ட சூரியனும் குருவும் இணையற இணையக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இந்த பதினேழு தேதி வரைக்குமே உங்களுடைய வாழ்வாதாரம் சூப்பரா இருக்குங்க. நீங்க பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது புதன் பகவான் உங்களுக்கு வந்து அதாவது தனஸ்தானத்துக்கே அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்துல போய் உட்காந்துருக்கிறார். புதன் பகவான்னா ப கல்விக்கு அதிபதி, படிப்புக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் தைரியஸ்தானத்துல போய் உட்காரும்போது இதுக்கு முன்னாடி எப்படியோ படிச்சீங்க, மார்க் வரல, அதாவது பட்ட படிப்புக்கு உண்டான பலன் இல்லாம இருந்தீங்க, இதுக்கு மேல நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் புதன் பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்துல உட்காந்துருக்கிறார். யார் வீட்டுல? தன்னுடைய தாய் வீட்டுல. கடகராசி வந்து அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் வந்து புதன் பகவானுடைய அம்மா. அவர் தாய் வீட்டுல போய் உட்காரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பா உங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு கல்வி நல்லா இருக்கும். அதே சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டாம் தேதி வரைக்குமே அவர் இயல்பு நிலையில நார்மலா தான் இருப்பார். இந்த ஜூலை மாசம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து வக்கரகதியாகிறார்.
அப்ப ஜூலை பதினெட்டாம் தேதி வக்கரமாகிறவர் ஆகஸ்ட் மாசம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் அவர் வந்து கடகராசியில வக்கரத்துல தான் இருப்பார். சரிங்களா? அப்போ வக்கரத்திலேயே இருந்தாலும் தைரியஸ்தானத்துல எல்லாம் இருக்கிறார் பாத்தீங்களா? நிச்சயமா உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த போராட்டத்துக்கெல்லாம் ஒரு சரியான ஒரு விடை கிடைக்கும். அதனால உங்களுக்கு வந்து உங்க ராசியில உட்கார்ந்த சுக்கிர பகவான் ஆட்சியா இருக்கக்கூடிய காலகட்டம் இருபத்தி ஆறு தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி குடும்பஸ்தானம் தனஸ்தானத்துல போய் குருவும் மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இணையக்கூடிய காலங்களும் வளர்ச்சிக்கு நல்லா இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்துல போய் உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் உட்கார்ந்த காலகட்டம் பதினெட்டு தேதி வரைக்கும். அடுத்தது வக்கரமானா கூட ஆகஸ்ட் பதினொன்னு வரைக்குமே உங்களுக்கு நல்லா இருக்குது. இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது செவ்வாய் பகவான், அதாவது உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். அதனால பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். அம்மாவுக்கு தொழிலுக்கு போனாங்கன்னா தொழில் மாற்றங்கள் ஏற்படும். அதாவது உடல் உபாதைகள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சுகஸ்தானத்துல போய் செவ்வாய் உட்காரும் போது கண்டிப்பா அம்மாவுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். கூட பிறந்த சகோதரன் சகோதரிகளுக்கு ஏதாவது தடை ஏதாவது பட்டுக்கிட்டு இருந்தா அந்த தடைகள் எல்லாம் கண்டிப்பா ஓரளவுக்கு நல்லா நல்லா சட் கண்டிப்பா விலகும். இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சனி பகவான், உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்க வேண்டிய சனி பகவான் வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம், அதாவது இன்னைக்கு பதிமூணாம் தேதி அன்னைக்கு வக்ரமாகிறார். அதாவது இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்தார். கிட்டத்தட்ட இந்த மூன்றரை நாலு மாசம் போனதே தெரியல. ஏன்னா ஜூலை அதாவதுன்றது மார்ச் இருபத்தி ஒன்பதுல ஆனார் அப்படின்னா அடுத்தது ஏப்ரல் மே ஜூன் ஜூலை, இதோட நாலாவது மாசம். அப்ப இந்த நாலு மாசமே போனது உங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட இந்த மூணு மாசம் போனது உங்களுக்கு தெரியல. இப்ப நாலாவது மாசமே வந்துருச்சு. இப்ப சனி பகவான் வக்கரமாகிறாரு. அப்ப வக்கரமாகிறார் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாசத்துல பத்தொன்பது நாள், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் ஒரு முப்பது நாள், செப்டம்பர் மாசம் ஒரு முப்பது நாள், அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாசம் ஒரு முப்பத்தி ஒரு நாள், நவம்பர் மாசம் இருபத்தி எட்டு நாள். இது கால்குலேஷன் பண்ணும்போது கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாளைக்கு சனி பகவான் வந்து மீண்டும் வக்ரகதி ஆகிறார். வக்ரம் அப்படின்னா என்ன பண்ணுவார்? ரிபேஸில் போவார். எப்பயுமே நம்ம கொடுக்கறத விட நேர ஆப்போசிட்டா அது ஒரு வேலை செய்வார். ஃபர்ஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாரா கொஞ்சம் தடைப்படுத்துவார். ஏன்னா உங்களுக்கு வந்து சனி பார்வை உங்க ராசி தான் பார்க்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சனியுடைய பார்வை மூணு ஏழு பத்து. அப்ப மீனத்தில் இருக்க வேண்டிய சனி பகவான் மூணாம் இடமா ரிஷப ராசி உங்க ராசி பார்க்கிறாரு, ஏழாம் இடமா கன்னி ராசி பார்க்கிறாரு, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் இடமா தனுசு ராசி பார்ப்பாரு. அப்ப அந்த மூணு ராசிக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த சனி பகவான் இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாளைக்கு கொஞ்சம் அவர் கொஞ்சம் எப்படி சொல்லுவாருன்னா தாமதமாக தான் ஒரு சில விஷயங்கள் கொடுப்பாரு. அதனால நீங்க வந்து அந்த விரலுக்கு தகுந்த வேக்கம் மட்டும் வச்சுக்கோங்க. அதிகமான முறையில நீங்க முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு கமிட்மெண்ட் வந்து வச்சுக்க வேண்டாம். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருந்தது. இப்போ அடுத்தது ஒரு நாலு நாலரை மாசம் அவர் வக்கரத்துல போறதுனால கமிட்மெண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நமக்கு வந்து தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனி பகவான். அவர் வக்கரமாகும் போது தொழில் ரீதியா கொஞ்சம் சிரமம், பண வகையில கொஞ்சம் முடக்கம், ரெண்டாவது கொஞ்சம் தேவையில்லாத கொஞ்சம் குழப்பங்கள் கொடுப்பாரு. அதை மட்டும் நீங்க சரி பண்ணிக்கிட்டா கொஞ்சம் போதுமானதுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, எப்படியோ ஆனா மொத்தத்துல ரிஷபராசிக்கு இந்த மாசம் நிறைய மாற்றங்களை கொடுக்க போறாருன்றது கண்டிப்பா உண்மை. உங்களோட திருமண வாழ்க்கை, உங்களோட புத்திர செல்வங்கள், ரெண்டாவது உங்களோட வாழ்வாதாரம், உங்களோட தொழில் மாற்றம், இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். குறிப்பா வண்டி வாகனம் எடுக்கக்கூடிய யோகம், மாற்றக்கூடிய யோகம் பிரகாசமா இருக்குது. சரிங்களா? இதுல ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, உங்க ராசிக்கு பார்த்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்போ வக்கரம் அடையிறதுனால கொஞ்சம் அதாவது யோசிச்சு பண்றது கண்டிப்பா நல்லது.